ஹலோ எவ்ரிஒன், இந்த உலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஒரு கேள்வி. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் என்ன வித்தியாசம்? சாதாரணமாக பார்த்தால் பணம்தான் வித்தியாசம் என்று சொல்வோம். ஆனால் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். பணம் மட்டும்தான் காரணமா? அப்படியென்றால் ஏன் சிலர் பணத்தை இழந்து மீண்டும் சம்பாதித்து பணக்காரர்களாகிறார்கள்? இதற்கான உண்மையான பதில் பணம் அல்ல, அது அவர்களின் பழக்கவழக்கங்கள், சிந்தனை மற்றும் மனப்பான்மை. முதலில் சிந்தனை. ஒரு ஏழையின் சிந்தனை எப்படி இருக்கும்னா, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, அடுத்த மாசம் வாடகை எப்படி கட்டுறது, இப்படித்தான் இருக்கும். அதாவது அவர்களின் கவனம் குறுகிய கால தேவைகளில் மட்டுமே இருக்கும். அவங்க கையில் இருக்கும் பணம் அடுத்த சில நாட்களுக்கு அல்லது மாதத்திற்கு மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். ஆனா ஒரு பணக்காரன் எப்படி யோசிப்பானா, அடுத்த பத்து வருஷத்துல என் பிசினஸை எப்படி வளர்க்கிறது, புதிய முதலீடுகளை எங்கே பண்ணலாம் அப்படின்னு எதிர்காலத்தை பற்றி பிளான் பண்ணுவான். அவர்களது கவனம் நீண்ட கால வளர்ச்சி மற்றும் செல்வத்தை உருவாக்குவதில் இருக்கும். அடுத்தது நேரத்தின் மதிப்பு. நம்மில் பலர் நேரத்தை வெறும் ஒரு நாள் ஒரு மணி நேரம்னு தான் கணக்கு போடுவோம். ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா எனக்கு இவ்வளவு சம்பளம்னு யோசிப்போம். இது நேரத்தை வருமானமாக மாற்றும் ஒரு வழி. ஆனா ஒரு பணக்காரர் நேரத்தை எப்படி பார்ப்பார் என்றால் அது ஒரு முதலீடு. அவர்கள் தங்கள் நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். நேரத்தை பயன்படுத்தி பணத்தை எப்படி பெருக்குவது என்று சிந்திப்பார்கள். அதனால்தான் அவர்கள் பல வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு தங்கள் நேரத்தை இன்னும் முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். மூன்றாவது, கற்றலை அணுகும் விதம். ஏழைகள் பள்ளி படிப்பு முடிஞ்சா போதும்னு நினைத்து கற்றலை அத்துடன் நிறுத்திவிடுவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவோ அல்லது தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளவோ ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஆனால் ஒரு பணக்காரர் வாழ்நாள் முழுவதும் கற்கும் மாணவராகவே இருப்பார். அவர்கள் புதிய புத்தகம் படிப்பார்கள், ஒர்க் ஷாப்ஸில் கலந்து கொள்வார்கள், புதிய தொழில்களைப் பற்றி அறிந்து கொள்வார்கள். கற்றலே அவர்களை முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்லும் என்று அவர்கள் நம்புவார்கள். கடைசியாக பொறுப்பை ஏற்றுக்கொள்வது. ஒரு ஏழை தன் வாழ்க்கையில் நடக்கும் தோல்விகளுக்கு பெரும்பாலும் மற்றவர்களை குறை சொல்லுவார்கள். சமூகம் சரியில்லை, என் அதிர்ஷ்டம் சரியில்லை என்று தங்கள் நிலைக்கு மற்றவர்களையே குற்றம் சாட்டுவார்கள். ஆனா ஒரு பணக்காரர் தங்கள் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பையும் அவர்களே ஏற்றுக்கொள்வார்கள். இந்த தவறுக்கு நான் தான் காரணம், இதை நான் எப்படி சரி செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் கவனம் செலுத்துவார்கள். ஆகவே ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இடையேயான உண்மையான வித்தியாசம் அவர்கள் கையில் இருக்கும் பணத்தில் இல்லை. அது அவர்களின் மனதில், பழக்கவழக்கங்களில் மற்றும் வாழ்க்கையை பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் உள்ளது. ஒருவன் பணக்காரனாக மாற வேண்டுமென்றால் முதலில் பணக்காரனின் மனநிலையையும் பழக்கவழக்கங்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.